ஒரு பதினாறு குமரிய, நல்ல வாழை குமரிய, தலைமுடி புட்டத்து கீழே இருக்கும். அந்த குமரிய ரெண்டு பக்கமும் ஆளுக்கு எட்டா எட்டா உட்காந்து மண்டி போட்டு குனிஞ்சுக்குவாங்க. அந்த தலைமுடியை பரப்பிடுவாங்க. பிளாக் கார்பெட் ரிசீவிங், கருப்பு கம்பள வரவேற்பு. நீங்க அங்கிட்டு இருந்து அது மேல நடந்து வரணும்னாங்களாம். தேவர் சொன்னாராம், இது நீங்க செய்யறீங்களா? யாருக்குமே செய்ய மாட்டோம் ஐயா, உங்க மாதிரி பெரியவங்களுக்கு தான் ஏன் செய்வோம் செஞ்சு சொன்னாரு. கிராமத்துல, எங்க நாட்டுல, எங்க தமிழ்நாட்டுல பெத்த தாய்மார்களை எல்லாம் நாங்க தாயா தாயா மதிப்போம். தாய்மார்கள் தலைமுடி மேல நடந்து வான்னு சொல்றீங்களே, அடுக்குமா இது? இந்த மரியாதையை இனிமேல் நீங்க செய்யக்கூடாது. தயவு பண்ணி எடுத்துருங்க, அதை வேணாம் அப்படின்னாராம். ஐயா மன்னிச்சிருங்க ஐயான்னு பாராட்டினாங்களாம். அப்பேற்பட்ட சிறப்புக்குரிய சாதனை செய்தவர். இது மாதிரி ஏராளமான சாதனை இருக்கு. இப்படி இருக்கும் தேதி இருபத்தி ஒன்பதிலே செவ்வாய்க்கிழமை என்று சேவல் கூவும் அஞ்சு மணிக்கு
செவ்வாய்க்கிழமை அன்று சேவல் கூவும் அஞ்சு மணிக்கு.
தேவர் உயிரும் போடுங்க, இந்த தேசமெல்லாம் நடுங்க, தேவர் உயிரும் போடுங்க, இந்த தேசமெல்லாம் நடுங்க. தேவர் இறந்த பிறந்த நாள்லயே இறக்கிறார். பாக்கியம் யாரு கிடைக்கும்? நபிகள் நாயகத்துக்கு கிடைச்சது. அப்ப தேவர் அடக்கம் பண்ணணும்ல. அன்று நடந்த சவ ஊர்வலம் மாதிரி எங்கேயுமே நடக்கல, அவ்வளவு கூட்டம். அதே கூட்டம் மறுபடியும் நடந்துச்சு. அதே ராமநாதபுரம் இடத்தை சேர்ந்த ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாக்கு அதே கூட்டம் கூடுச்சு. இவர் சிலையை திறந்தவர் ஏபிஜே அப்துல் கலாம். அப்ப தேவர் இறந்து போறாரு. அன்னைக்கு வந்திருக்கிறது யாருன்னா காசிநாதபுர சிவகங்கை ராஜா, ராமநாதபுரம் ராஜா, சுப்பிரமணிய ராஜா, ரெண்டு பேர் ராஜா வந்திருக்காங்க. எப்ப அவர் எது உயிர்ல எழுதி வச்சிருக்கிறார்? ஆமாங்க, யாரோ வல்லநாட்டு சித்தரா சாது சிதம்பர சாமியா, அவர் தான் அடக்கம் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கிறாரு டைரியில. அதுபடி நடக்கணுங்க ஐயா அப்படிங்கும் போது சரி, யார் அந்த வல்லநாட்டு சிதம்பர சித்தர்ங்கிறாங்க. சாது சிதம்பரமும் அவர் நண்பர் திரவியம் செட்டியார் ஒரு முறை மதுரைக்கு வர்றாங்க. ஐயா திருநகர்ல இருக்கார், திருநகர்ல யோகத்துல இருக்கார். ரெண்டு பேர் உள்ள வர்றாங்க. உள்ள வந்தவன திரவியம் செட்டியார் கூட வர்றாரு. சாது சிதம்பரம் வல்லநாட்டு சித்தர் ஐயாவை பார்க்கிறாரு. ஐயா கண்ணை முழிக்கிறாரு. இவர் சாது சிதம்பரம் மண்டையை ஆட்டுறாரு, தேவர் மண்டையை ஆட்டுறாரு, இவர் கும்பிடுறாரு, இப்படிங்கிறாரு. வந்துடுறாங்க. திரவியம் செட்டியார் கேட்கிறாரு, ஐயா என்னையா நீங்க எப்படி நீங்க அவர் இப்படின்னாரு, நீங்க எப்படி நீங்க அவர் சரின்னாரு, என்னங்க ஐயா நடந்துச்சுன்னார். சொன்னாரா சாது சிதம்பரம், ஐயா தேவரையா நீ இறந்து போனா உங்களை புதைக்கிற பொறுப்பு எனக்கு கொடுங்க ஐயான்னு கேட்டேன். அதையே கேட்டீங்க? அதான் கேட்டேன். அதுக்கு ஐயா என்ன சொன்னாரு? தர்றேன்ட்டாரு. எப்படியா நடக்கும்? ஐயா டைரியில எழுதிடுவாரு.
ராமு பட்டர்னு ஒரு பையன் கூட இருந்தான். உடனே அவன் எழுதிட்டான். அது எழுதிட்டாருங்க போது அப்ப கேட்டாங்களாம், அவர் தான் உட்கார வச்ச நிலையில தேவரை பசுமுல்ல அடக்கம் பண்ணாங்க. உட்கார வச்ச நிலையில அப்புறம் தலை தேவரையா தலை அப்படியே சாஞ்சது. ஐயா உங்க தலை சாயலாமா ஐயா நாரா சாதி சிதம்பரம். அந்த தலை அப்படியே நிமிந்து அப்படி அப்படி வந்துச்சு. அப்ப ஐயா தெய்வீக சித்தர், உயிரோட சாகன் சாகாத வரம் பெற்றவர் ஐயா. ராமநாத சிவகங்கை ராஜாக்களும் வந்திருக்க,
ராமநாத சிவகங்கை ராஜாக்களும் வந்திருக்க,
காமராஜர் வியப்புடனே அனுதாப தட்டி அடிக்க, காமராஜர் வியப்புடனே அனுதாப தட்டி அடிக்க, காக்கை குருவி கூட அன்று கண்கலங்கி வாடே,
காக்கை குருவி கூட அந்த கண்கலங்கி வாடே.
காக்கை குருவி கூட அன்று கண்கலங்கி வாடு. இந்த பாட்டு மதுரையில் ஐயா தேவருடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். ஐயா அவர் தான் ஐமாப்பான்னு சொல்லுவாங்க, ஐமா மாயாண்டி பாரதியார்னு சொல்லி. கம்யூனிஸ்டுக்காரரு. ஒரு கோடி ரூபாய் சொத்தை வீட்டை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இலவசமா கொடுத்தார், ஆபீஸா வச்சுக்கோங்கன்னு. ஐமாப்பா தேவரையா பதினொன்றரை வருஷம் ஜெயில இருந்திருக்காருன்னா அவர் பன்னெண்டரை வருஷம் இருந்தவர் ஜெயில. ஏறினா ரயில், இறங்குனா ஜெயிலுமாங்க ஐ மாயாண்டி பாரதியார். அவர் தேவரையா அப்படி கூப்பிடுவார் தெரியுமா? மாயாண்டி பிரதர், மாயாண்டி பிரதர் பாரான். எனக்கு அவர் ஆசாரி ஜாதியில ஆசாரிங்கிறனால என்னை அப்புமானே அப்புமானே பார். எல்லாரையும் தேவர் எல்லாரையும் தோழர் பாரு, என்னை அப்புமாயம்பாரு. அவர் சொல்லிட்டேன், ஐயா உங்களுக்கு குழந்தை இல்லையா ஐயான்னு. ஏப்பா நீ ஏன் புள்ள தானப்பா அப்படின்னாரு. குழந்தை இல்லை. ஏப்பா குழந்தை இல்லைன்னாரு. வாலிபத்தை பூரா ஜெயிலே கழிச்சிட்டோம்ப்பா, வெள்ளைக்காரன் அடிச்சு நொறுக்கிட்டான். ஒரு முறை வெள்ளைக்காரன் நான் வந்தே மாதிரின்னு சொல்றதுக்காக என்னை இரும்பு நாற்காலியில கட்டி போட்டு எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்தான்ப்பா. தேவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப கூட நான் வந்தே மாதரம் ஐயோன்னு கத்தல அப்படின்னார். தேவர் வந்தாரு, மதுரை ஜெயிலரை பார்த்தாரு. ஏண்டா என் நண்பனை நீ இரும்பு நாற்காலியில வச்சு கட்டி போட்டு எலக்ட்ரிக் ஷாக் தர்றவனா, நீ வெள்ளைக்காரனா இந்தியனா, நீ தமிழனா வெள்ளைக்காரனா, உங்க அப்பா வெள்ளைக்காரனாடா அப்படின்னார் தேவர். இல்ல எஜமா தமிழ்நாட்டுக்காரன். யாரடா அப்படி பண்ண? அவன் தமிழ்நாட்டுக்காரன் தானே, அவன் சோற வாங்கி திங்கிற வெக்கம் இல்ல உனக்கு? மன்னிச்சிருங்க எஜமா, இனிமேல் செய்ய மாட்டேன் எஜமா, மன்னிச்சிருங்க எஜமா அப்படின்னா அந்த ஜெயிலர் ஐயா அப்படி மிரட்டி இருக்கார். அவ்வளவு பாசம் அவர் மேல. பந்து விளையாடுவாங்க கம்யூனிஸ்ட் தலைவர் ஜீவானந்தமும் ஐயா தேவரும் வாலிபால் வாலிபால் கைப்பந்து விளையாடுவாங்க. பந்தை எடுத்து போறது யாரு தெரியுமா? அங்கிட்டு போச்சுன்னா இந்த மாயாண்டி.
ஐ மாயாண்டி பாரதி எடுத்துட்டு வருவாராம். போன் வந்துருச்சு, யாருக்கு? ஜீவானந்தத்துக்கு. போன் பேச போயிட்டார். மாயாண்டி பிரதர் அந்த பக்கம் இல்லையா, வாலிபால் விளையாடுவோம்னார் தேவர். இல்லையா அப்படின்னாரு மாயாண்டி. ஏன் அப்படின்னாரு. விளையாட்டு கூட உங்களை எதிரியாக விரும்பலையான்னவர் மாயாண்டி பாரதியார். அடிக்கடி எல்லாருமே எல்லா பெரியவங்களும் அவரை சந்திப்பார். ஐயா மாயாண்டி பாரதி அவர் செத்து போன பாட கூப்பிட்டாங்க, நான் போக மாட்டேன்ட்டேன். ஏன்டா ஒரு கோடி ரூபாய் வீட்டை கொடுத்துருக்கான் கட்சிக்கு, நீங்க அவனை தனியார் ஆஸ்பத்திரி வச்சு பார்க்க மாட்டீங்களா? ஆனா ஜிஹெச்ல போட்டு தான் பாப்பீங்களா? நன்றி கட்டவங்களா, கூப்பிடாதீங்களா என்னையா அப்படின்ட்டேன். ஐ மாயாண்டி பாரதியார் சொன்னாரு, இந்த பாட்டை பாடினே மகனே, காமராஜர் தந்தி கொடுத்தாரு, உள்ளூர்ல வந்துட்டு உள்ளூர்ல தந்தி கொடுப்பாங்களாப்பா? ஆமையா கொடுக்க மாட்டாங்க ஐயா. அந்த சென்னையில இல்ல, மதுரையில தான் இருந்தாரு. அந்த கதை வேற நிறைய சொன்னார். காக்கை குருவி கூடு அன்று கண்கலங்கி வாடு. ரெண்டு மயில வளர்த்தார் ஐயா. ரெண்டு மயில பின்னாடியே அது மேல பறந்து வந்து அடிச்சு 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 செத்து விழுந்துச்சு. அப்ப பறவை இனம் கூட ஐயா மேல உள்ள பாசம் வச்சிருக்கு பாருங்க. காக்கை குருவி கூடு அன்று கண்கலங்கி வாடு.
காக்கை குருவி கூட அன்று கண்கலங்கி வாழ,
முக்குலத்து வீர சிங்கம் முத்து ராமலிங்க தங்கம் மக்களை தவிக்க விட்டு மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு
மக்களை தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு.
மனங்கலங்குது அம்மா தேவர் மலர்ந்த முகத்தை காண மனங்கலங்குது அம்மா ஐயா. பாடலாமா? அப்புறம் வந்து பாடுறோம்.
ரைட் மாமா, போதும் மாமா.
சரி வந்து பாடுறோம். அம்மா வாழ வந்த அம்மா, எல்லாரையும் வாழ வை தாயே, எல்லாரையும் காப்பாத்து தாயே, காப்பாத்தாயே.